கஸ்டமர் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் க ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இல்ல, நான் வந்து அப்படி இருக்குங்க. நான் வந்து அரசியலில் இருந்து தான் சினிமாவுக்கு வந்தாள். இப்ப நான் சினிமாவுல இருந்து அரசியலுக்கு போயிருக்கிறேன். நான் அரசியலும் செய்யறேன், சினிமாவும் செய்யறேன். அதனால இது அது அந்த கலையையும் அரசியலும் கைகோர்த்து நிக்கிற ஒரு ரெண்டு ரெண்டு இடம் தான். ஈழத்தமிழர் அங்க நிலத்துல யுத்தம் நடக்கும்போது ஒரு தமிழ் திரையுலகம் தான் வந்து, அதுவும் இயக்குனர் சங்கம், உதவி இயக்குநர்கள் தான் பெருந்திரளா வந்து போராட்டத்துல முன்னெடுத்தவர். அண்ணனே வந்து அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புல தான் அண்ணனே வர்றாரு. அந்த காலத்துல நம்ம நின்ற ஆளு தான். அதனால நடிகனா இருந்து அரசியலுக்கு வந்தோம்னு கிடையாது, அரசியலில் இருந்து தான் சினிமாவுக்கு வந்தோம். அரசு
எவ்வளவு த- எவ்வளவு தலைவர்கள் இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் பின் பின் பின்தொடரணும், அவரோட கொள்கையை எடுக்கணும்ன்ற காரணம்.
இல்ல, அதுதான் ஒற்றை நோக்கம் வந்து தமிழ் தேசியம் தான். தமிழர்கள் தன் தன் வரலாற்றுல வந்து அதிகாரம் இல்லாம இருக்கிறாங்க. ஒரு ஆதி சமூகம், ஒரு ஆதி இந்த தமிழ் இந்த பூமி பந்துல ஆதி தமிழ் சமூகத்துக்கு ஒரு அதிகாரம் இல்லை, ஒரு நிலப்பரப்பு இல்லை. நிலப்பரப்பு இருந்தாலும் அதுல அதிகாரம் இல்லை. ஏற்கனவே ஒரு இருந்த நிலத்தை இழந்திருக்கிறோம். அங்கீகாரம் கிடைக்காம ஒரு தலைவன் வந்து உருவாகி ஆறு படை கட்டி இருந்த நிலத்தை மொத்த பேரும் சேர்ந்து அழிச்சிட்டாங்க. இப்ப நம்மள்ட்ட இருக்கிற நிலத்தை தக்க வைக்கிறதுக்கும் அந்த அதிகாரத்தை பண்றதுக்கும், அப்புறம் இந்தியாவுல இருக்கிற தமிழ்நாட்டு நிலத்தை நீண்ட காலமாக வந்து திராவிடர்கள் ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதுல இருந்து விடுதலை அடையணுங்கிற ஒரு ஒற்றை நோக்கம் நம்மளுக்கு எல்லாருக்கும் இருக்குல்ல. அதன் மூலமா நம்ம அப்ப இருந்து பங்கெடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்ணன் சீமான் வந்து எனக்கு அப்பையில இருந்து ரொம்ப நெருக்கமா தெரியும். நான் களத்துல நிக்கிறதும் அண்ணனுக்கும் தெரியும். அதனால இது நான் வந்து அண்ணனோட நிக்கிறது தான் சரி. அப்புறம் தமிழ்நாட்டோட இன்றைய நிலையில அவர் எவரா இருந்திருக்கலாம், எந்த கட்சிக்காரரா இருந்திருக்கலாம், அவர் வந்து மாற்று மொழிக்காரரா கூட இருக்கலாம். அவர் எல்லாம் வந்து அண்ணன் செந்தமிழ் சீமானோட அணிவிக்க வேண்டியதான் காலத்தின் கட்டாயம். ஏன்னா இந்த நிலத்துல வாழ்றதுக்கான சூழல் இல்ல, எல்லா வளங்களையும் வந்து விற்பனைக்காகப்படுது, கட்சிகள்லாம் வந்து கம்பெனியா மாறி போச்சு. அப்ப கட்சிகள் லாப நோக்கத்தோட செயல்படுது, மக்கள் நலனை கைவிட்டுருது. அப்ப ஓட்டுக்கு காசு கொடுக்குறோம், இவ்வளவு முதலீடு போடுறோம், இவ்வளவு நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கோங்கிற ஒரு கணக்குல அரசியல் கட்சிகள் நிற்கும் போது தன்னலமற்று மக்களுக்காக, மண்ணுக்காக, அனைத்து உயிர்களுக்காக அரசியல் பேசுறது செந்தமிழ் சீமான் தான். அப்ப அனைவருமே வந்து அண்ணன் பின்னாடி அணிவகுக்கிறது தான் எல்லாருக்குமான நலன். அதுதான் அண்ணன் செந்தமிழ் சீமான் வந்து முன்னெடுக்காரு.
சட்ட சட்டமன்ற வேட்பாளரா நிக்கிறீங்க.
அதனால ஆமா
அண்ணன் என்ன சொல்லி உங்கள்கிட்ட கொடுத்தாரு, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு? ஏன்னா நீங்க முன்னாடி ரொம்ப ஆறு மாசம் முன்னாடி வேலைகள் ஆரம்பிச்ச மாதிரியான.
ஆமா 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 அது வந்து நான் வந்து ஒரு படம் இயக்கிட்டு நான் வந்து வர்றேன். அவர் நீண்ட காலமா அண்ணன் நானும் பேசுவோம். அது பண்ணும்போது இந்த ஒரு படம் இயக்கிட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லடா அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப அவசியமானது, அதனால நீ களத்துக்கு போயிரு, வென்றுட்டு வா, நம்மளுக்கு தன்னலம் முக்கியம் இல்லை, இனமானம் தானே முக்கியம் அப்படின்னாரு. ஆமா, இனமானம் தான் முக்கியம், அப்படின்னா தேர்தல் நின்று வென்றுட்டு வா அப்படின்னாரு. பட்டுக்கோட்டை ஒரத்தநாடு ரெண்டையும் நீ உறுதியா வென்றுட்டு வரணும்னு சொன்னாரு. அதுக்காக நம்ம களப்பணி செஞ்சு கட்டமைப்பு செஞ்சு உறுதியா வெல்றதுக்கான ஒரு சூழலோட தான் நம்ம இருக்கிறோம். அந்த வெற்றியை வந்து பரிசா கொண்டாந்து அண்ணன்ட்ட பிறந்தநாள் பரிசா தாமதமா கொடுக்க போறது நான் தான் நினைக்கிறேன்.